கோவை மாநகராட்சியை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் உள்பட 500 பேரை போலீசார் கைது செய்தனர். கோவை மாநகராட்சியின் 40வது வார்டுக்கு உட்பட்ட ஆவாரம்பாளையம் பகுதியில் எந்தவிதமான அடிப்படை தேவைகளையும் மாநகராட்சி நிர்வாகம் நிறைவேற்றவில்லை. பாதாள சாக்கடைக்கு தோண்டிய குழி சரிவர மூடப்படவில்லை. இதனை கண்டித்து ஆவாரம்பாளையம் பேருந்து நிறுத்தம் முன்பு கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் தலைமையில் திமுகவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கோஷம் எழுப்பினர். இப்போராட்டத்தை நடத்த போலீசார் அனுமதி வழங்கவில்லை. இருப்பினும் தடையை மீறி போராட்டம் நடைபெற்றது. இதனையடுத்து கார்த்திக் எம்எல்ஏ உள்பட 500 பேரை போலீசார் கைது செய்தனர்.
குப்பையோ குப்பை, ஊரெல்லாம் குப்பை, வரி கொடுக்கும் நம்மை எல்லாம், வரி கொடுக்கும் நம்மை எல்லாம், வரி கொடுக்கும் நம்மை எல்லாம்,
குப்பையோ குப்பை, ஊரெல்லாம் குப்பை. வரி கொடுக்கும் நம்மை எல்லாம், வரி கொடுக்கும் நம்மை எல்லாம், வரி கொடுக்கும் நம்மை எல்லாம்.
எதையும் நிறைவேற்றாது கையாலாகாத மாநகராட்சியை கண்டிக்கிறோம். கையாலாகாத மாநகராட்சியை கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். எந்த அடிப்படை